படுவதாக. ஆராதனையில் வேளையின் போது இடைப்பட்ட நம்முடைய ஆண்டவர் இந்த சங்கீத வேளையிலும் நம்மோடு இடைப்பட தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. சங்கீதம் 53. இந்த சங்கீதம் 6 வசனங்கள் உடையதாய் இருந்தாலும் இது ஒரு ஆழமான சத்தியத்தை நமக்கு போதிக்கக்கூடிய ஒரு சங்கீதமாய் இருக்கின்றது. இந்த சங்கீதம் நம்முடைய ஒவ்வொரு உலகில் வாழக்கூடிய மனிதர்கள் இருவகையான மனிதர்கள் இருக்கிறார்கள் என்பதை இந்த சங்கீதம் நமக்கு சொல்கிறது. சங்கீதம் 53 மகலாத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்கப்படும்படி தாவீதினால் பாடப்பட்டு ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட மஸ்கீல் என்னும் சங்கீதம். மகலாத் என்னும் ஒரு வாக்கியம் வியாதியை குறித்து வருத்தத்தை சொல்லக்கூடிய ஒரு வாக்கியமாய் இருக்கின்றது. அதாவது அந்தி கிறிஸ்துவின் காலத்தில் தேவனை தேடுகிறவர்களின் வருத்தத்தையும் மனவேதனையையும் குறித்து சொல்லக்கூடிய ஒரு வாக்கியமான மகலாத் என்னும் வாக்கியத்தின் மூலமாக இந்த சங்கீதத்தை தாவீது எழுதியிருக்கின்றார். வசனம் 1.
தேவன் இல்லை என்று மதிகேடன் தன் இருதயத்தில் சொல்லிக்கொள்கிறான். அவர்கள் தங்களைக் கெடுத்து அருவருப்பான அக்கிரமங்களைச் செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை.
ஜீவனுள்ள யெகோவா தேவனை தேடுகிறவர்களின் பாக்கியத்தையும் ஜீவனுள்ள யெகோவா தேவனை தேடாதவர்களின் துர்ப்பாக்கியத்தையும் குறித்ததான இந்த சங்கீதம் நமக்கு அருமையாக விளக்கி கூறுகிறது. தேவன் இல்லை என்று மதிகேடன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்கிறான். அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான அக்கிரமங்களை செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. தேவனை தேடாதவர்களின் துர்ப்பாக்கியம் என்ன? இரண்டாவதாக, தேவனை தேடுகிற மனிதனை தேடும் தேவன் இந்த உலகத்திலே இருக்கின்றார். மூன்றாவதாக, தேவனை தேடுவோரின் பாக்கியம் என்ன என்பதை ஒரு 3 பகுதிகளாக நான் பிரித்து வைத்திருக்கின்றேன். தேவனை தேடாத அந்தி கிறிஸ்துவின் துர்ப்பாக்கியங்கள் என்ன என்பதை 1 முதல் 1, 3, 4 வசனங்கள் நமக்கு சொல்கின்றது. உலகில் எத்தனையோ ஜனங்கள் தேவனை உண்டென்று அறிந்து விசுவாசித்துக் கொண்டு தேவனை தேடிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஆனாலும் தேவன் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்ட ஜனம் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது, உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அவர்கள் தனக்கான ஒரு கோட்பாடுகளையும் ஒரு ஒரு அவர்களுக்கான ஒரு சட்டமும் வைத்துக்கொண்டு அதை அவர்கள் பின்பற்றி கொண்டே இருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் தேவனே இல்லை என்று தன்னுடைய மனதிலே அவர்கள் விசுவாசித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான ஒரு துர்ப்பாக்கியம் இந்த உலகத்திலே அவர்களுக்கு நிகழும் என்பதை இந்த வசனங்களில் தாவீது மிகவும் அழகாக சொல்கின்றார். அவர்களுடைய நம்பிக்கையே பிரதானமாக இருக்கிறது என்னவென்றால் தேவன் இல்லை என்று சொல்வதுதான் அவர்களுடைய நம்பிக்கையாய் இருக்கின்றது. ஆக தேவன் இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு கூட்டம் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கின்றது. அவர்கள் நினைப்பதெல்லாம் என்னவென்றால் தாங்கள்தான் அறிவாளிகள், விஞ்ஞானிகள் என்று அவர்கள் எப்பொழுதுமே தங்களை தாங்களே உயர்த்தி சொல்லக்கூடியவர்களாய் இருக்கின்றார்கள். ஆனாலும் மற்றவர்கள் அவர்களை நம்ப தயாராக இல்லை. ஆனால் உலகில் முதன் முதலாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளுமே அதனுடைய கண்டுபிடிப்புகளின் இறுதியில் அதை கண்டுபிடித்த விஞ்ஞானிகள் சொல்லும் ஒரே வார்த்தை என்னவென்றால், இதை நான் வேத வாக்கியத்தின் ஊடாக அதிலே இருந்து நான் கற்றுக்கொண்ட வசனங்களின் மூலமாக இந்த ஒவ்வொரு கண்டுபிடிப்பையும் நான் கண்டுபிடித்தேன் என்றுதான் உலகில் ஒவ்வொரு முதன்மையான விஞ்ஞானிகளும் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் அந்த கருத்தையும் மறுக்கக்கூடிய இந்த மாதிரியான தேவனை தேடாத ஒரு கூட்டம், தேவனை நம்பாத ஒரு கூட்டம் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கின்றது. அவர்கள் தேவனை எப்பொழுதுமே நம்பிக்கையாக கொண்டு இல்லை. ஆனால் விஞ்ஞானத்தில் முதன் முதலாக கண்டுபிடிக்கக்கூடிய விஞ்ஞானிகள் எல்லாருமே எனக்கு மூல ஆதாரமே இந்த வேத வாக்கியம்தான் என்று ஒவ்வொரு முறையும் அவர்கள் பறைசாற்றிக் கொண்டே இருக்கின்றார்கள். தேவன் சொல்கிறார், தேவன் இல்லை என்று சொல்கிற மதிகேடனே என்றுதான் தேவனே அவர்களை பார்த்து சொல்கிறார். மதிகேடனே என்பது புத்தி கெட்டவனே. புத்தி உள்ளவனும் இருக்கின்றார்கள், புத்தி இல்லை என்று சொல்கிறவர்களும் இருக்கின்றார்கள். ஆக தேவன் சொல்கிறார், மதிகேடனே, புத்தி கெட்டவனே என்றுதான் சொல்கிறார். அவர்கள் எப்பொழுதுமே அருவருப்பான செயல்களுக்குத்தான் துணை போவார்கள், அழிவு காரியங்களுக்குத்தான் துணை போவார்கள். அவர்கள் எப்பொழுதுமே அழிவுக்குத்தான் முதன்மையாக இருப்பார்கள். ஆக்கத்திற்கான உண்டாக்குவதற்கான செயல்களிலே அவர்களுடைய செயல்கள் எப்பொழுதுமே இருக்காது. ஏனென்றால் உலகையே படைத்த ஆண்டவர் அவர்களிடம் இல்லை என்பதுதான் அவர்களிடம் குறை. ஆக தேவனுடைய இருதயத்தை உடையவர்களாய் இருந்தால் அந்த மாதிரியான அழிவு செயல்களில் அவர்கள் இறங்க மாட்டார்கள். ஆண்டவருடைய நம்பிக்கை அவர்களிடத்தில் இல்லை. நன்மை செய்கிற இருதயம் அவர்களிடத்தில் எப்பொழுதுமே இல்லை.
அவர்கள் தேவனை விட்டு வழி விலகி போனவர்களாய் அவர்கள் தங்களையும் கெடுத்து தங்களின் ஆன்மாவையும் கெடுத்துக் கொள்கிறது தான் அவர்களுடைய வேலையாக இருக்கின்றது. இப்படியான துர்பாக்கியம் உடையவர்களாய் அவர்கள் மாறுகிறார்கள். இவர்கள் நன்மை செய்வது ஒருபோதும் இல்லை, தீமை செய்கிறவர்களாய் மாறுகிறார்கள். ஏனெனில் இவர்களிடத்தில் நன்மை செய்கிற தேவன் ஒருபொழுதும் அவர்களிடத்தில் இல்லை. நன்மை செய்யக்கூடிய ஆண்டவராய் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இருதயமும் அவர்களிடத்தில் இல்லை என்பதுதான் ஒரு உண்மையாய் இருக்கிறது. ஆக இப்படியான இருதயம் உள்ளவர்களுக்காய் நாம் எப்பொழுதுமே ஜெபிக்கின்றவர்களாய் நாம் மாற வேண்டும். இந்த மாதிரியான மதிகேடர்களை குறித்ததான இவர்களுக்கு நாம் எப்பொழுதுமே தேவனிடத்திலே நாம் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு விண்ணப்பம், ஆண்டவரை இவர்களை விசுவாசிக்கக்கூடியவர்களாய் மாற வேண்டும். இவர்கள் எப்பொழுதுமே புத்தியை விட்டு, புத்தி கெட்டவரை விட்டு உம்மை நம்பக்கூடிய ஒரு இருதயத்தை அவர்களுக்கு கொடுக்கக்கூடியவராய் கொடுக்கக்கூடதாய் நீர் இருக்க நாங்கள் எப்பொழுதுமே ஜெபிக்கிறோம் என்று நம்முடைய விண்ணப்பங்களை இவர்களுக்காய் நாம் எப்பொழுதுமே ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். வசனம் 2,
தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க தேவன் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார்.
உணர்வுள்ளவன் உண்டோ என்று தேவன் கேட்கின்றார். தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க தேவன் பரலோகத்தில் இருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். எல்லா தெய்வங்களையும் தேடி மனிதர்கள் உலகமெங்கும் அலைகிறார்கள். கோடி கோடியாய் கொட்டி அந்த தெய்வங்களிடத்திலே செல்கிறார்கள். ஆனால் நம்முடைய இயேசுவான ஆண்டவராகிய தேவன் மனிதனை தேடி வருகின்றார். தேவனை தேடுகிற மனிதனாய், தேவனை தேடுகிற மனிதன்களை தேடி தேவனே வருகின்றார். இப்படியான ஒரு தெய்வம் உலகத்திலே உண்டென்றால் அது நமது ஆண்டவர் ஒருவர்தான். தேவனை தேடுகிற மனிதர்கள் யாரேனும் உண்டோ என்று தேவன் மனிதனை தேடிக்கொண்டே இருக்கின்றார். நாமும் கூட அநேக தெய்வங்களை தேடி போகிற மனிதர்களை நம்முடைய வாழ்க்கையில் அனுதினமும் நாம் பார்த்து கொண்டே இருக்கலாம், செய்திகளிலே கேட்டுக்கொண்டே இருக்கலாம். நான் இவ்வளவு செலவழித்து இந்த சாமியிடம் போனேன், இவ்வளவு செலவழித்து இந்த கோயிலை கட்டினேன் என்று அவர்கள் சொல்வதையும் கூட நாம் கேட்கலாம். ஆனால் நமது ஆண்டவராகிய ஜீவனுள்ள தேவன் மனிதனை தேடி வருகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. உத்தம இருதயத்தோடு தேடுகிற மனிதர்களை தேடும் தேவனின் கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. உத்தம இருதயத்தோடு தேடுகிற நமக்கு எப்பொழுதுமே நம்மை தேடி ஆண்டவர் பூமி எங்கும் உலாவிக் கொண்டே இருக்கிறதை நாம் வாசிக்கலாம். பூமியில் தான் படைத்த மனிதர்கள் உணர்வு கொண்டவர்களாய் உண்டோ என்று பூமி மீது கண்ணோக்குகிற ஒரு தெய்வமாய் நம்முடைய தெய்வம் இருக்கின்றார். ஏனெனில் அவர் நன்மை செய்கிறவராகவே இருக்கின்றார். அவர் உலகில் வாழ்ந்த நாட்களில் நன்மை செய்கிறவர்களாவே அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். ஆக நம்முடைய தெய்வம் எப்பொழுதுமே நன்மை செய்யக்கூடிய ஒரு தெய்வமாய் இருக்கிறதுனாலே அவர் இந்த மாதிரியான மனிதர்களை தேடி வருகிறதை நாம் அறியலாம். எப்பொழுதுமே மனிதர்களை தேடி வரக்கூடிய தெய்வம் உண்டென்றால் அது நமது ஆண்டவர் ஒருவர்தான். ஆக இந்த மாதிரியான நம்முடைய கஷ்டங்களுடைய நம்முடைய சிறையிருப்புகளை மாற்ற, நம்முடைய சுமைகளை எல்லாம் இறக்கி வைக்க ஒன்று முடியும் என்றால் அது இந்த மாதிரியான மனிதனை தேடுகிற தெய்வத்தில் தான் உண்டு. அவரிடம் நம்முடைய சிறையிருப்பை மாற்றும்படியான காரியங்களை நாம் கேட்கும் பொழுது அவர் உடனடியாக நமக்கு பதில் தரக்கூடிய ஒரு தெய்வம் இருக்கிறார். ஆக நம்முடைய சிறையிருப்புகளை திருப்புவதற்கு நமது தேவன் நம்மை தேடி வருகிறார். உலகிலே மனிதனை தேடுகிற தெய்வம் அது உண்டு என்றால் நம் தெய்வம் ஒருவர்தான். வேதத்தில் கூட அநேக பக்தர்களை நாம் காணலாம். எஸ்தர் ராஜாத்தி கூட அவருடைய தேசத்தில் நடக்கக்கூடிய ஒரு பெரிய பாதக செயல்களை தடுத்து நிறுத்த தேவனிடத்திலே மன்றாடும் பொழுது அந்த தேசத்திற்கு ஒரு ரட்சிப்பை கொடுத்து சிறையிருப்பிலிருந்து விடுதலையை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் அது எஸ்தர் ராஜாத்தியால் முடிந்தது. அவர் தேவனிடத்திலே விண்ணப்பம் செய்யும் பொழுது அந்த தேசத்தையே விடுதலை செய்த நமது தேவன் அவரை தேடி வருகிற, அவரை தேடி செல்லக்கூடிய ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளாத தேவனாயிருக்கிறார். அதே போல வேதத்திலே ஆபிரகாமும் கூட தேவனை தேடி தேடி அவரிடத்திலே கேட்கின்ற ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்கும் பெரிய பட்டணங்களை ஆசீர்வாதமாய் கொடுத்தார் என்று நாமும் கூட தெரிந்து கொள்ளலாம். நாமும் கூட தேவனை தேடி சிறையிருப்புகளை பார சுமைகளை விட்டு விடுதலையாக வேண்டுமென்றால் அதை தேவனிடத்திலே ஒப்படைக்கும் பொழுது நமக்கு பெரிய ஒரு மாறுதலும் ஒரு விடுதலையும் கிடைக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். மூன்றாவது பகுதியாக வசனம் 5-6.
உனக்கு விரோதமாய் பாளையமிறங்கினவனை எண்ணுவதை தேவன் சிதறப்பண்ணினபடியால் பயமில்லாத இடத்தில் மிகவும் பயந்தார்கள். தேவன் அவர்களை வெறுத்தபடியினால் நீ அவர்களை துக்கப்படுத்தினாய். சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு இரட்சிப்பு வருவதாக. தேவன் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும்.
இந்த பகுதியிலே கூட தேவனை தேடுகிறவர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பாக்கியம் கிடைக்கிறது என்பதை இந்த வசனங்கள் நமக்கு உணர்த்துகின்றது. தேவனை தேடுகிற மனிதர்களுக்காக எப்பொழுதுமே தேவனை வழக்காடுகிறவராய் இருக்கின்றார். நாம் நமக்காக வழக்காடுவதற்காக யாரையும் தேடி நாம் போக வேண்டாம். ஆயிரம் அநேக பணங்களை நாம் கொட்டி செலவழித்து நாம் தேடி போக வேண்டாம். அவரே இறங்கி நமக்காக வழக்காட வருகின்றார். அவர்களுக்கு நம்மளுக்காக எழும்பக்கூடிய பெரிய யுத்தங்கள், என்ன மாதிரியான பெரிய ஆபத்தான செயல்களை கூட தேவன் நமக்காக நம்முன் நின்று ஒரு யுத்தம் செய்யக்கூடிய ஒரு தேவனாய் இருக்கின்றார். இஸ்ரவேலுக்கு எப்பொழுதுமே தேவன் ஒரு பலத்த ஒரு கரமாய் இருக்கிறதை நாம் உணரலாம். சமீபத்தில் கூட நடந்து கொண்டிருக்கின்ற அந்த இஸ்ரேல் கமாஸ் என்ற அந்த தீவிரவாத கும்பலை முறியடிக்க எப்பொழுதுமே தேவன் அவர்களுக்கு ஒரு பெரிய பீரங்கி போன்ற ஒரு பலத்தை கொடுத்து கொண்டே இருக்கின்றார். அந்த கமாஸ் என்ற தீவிரவாதிகளை கூட இஸ்ரவேலிலே முற்றிலுமாக ஒழித்து விட்டார்கள். அப்படியான ஒரு பலம் எங்கிருக்கிறது என்றால், தேவன் அவர்களுக்காக வழக்காடி அவர்களுக்காக யுத்தம் செய்கிறதினால் அந்த இடத்திலே பெரிய ஒரு விடுதலையோடு அந்த சிறிய கூட்ட ஜனம் என்றும் ஒரு உலகத்திற்கே ஒரு சாட்சியாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆக தேவனை தேடுகிற அந்த ஜனங்களுக்கு அவர் செய்யக்கூடிய பாக்கியங்களில் பெரிய பாக்கியம் என்னவென்று என்பதை நாமும் கூட உணரலாம். அவர் நமக்காக யுத்தம் பண்ணக்கூடியவராய் இருக்கிறார். அவரே நமக்கு பாதுகாப்பை கொடுக்கிறவராகவும் நம்முடைய வாழ்க்கை முழுவதையும் அவரே பொறுப்படுத்திக் கொள்வார். ஆக நாம் ஒருபொழுதும் நம்முடைய வாழ்க்கையின் மீது எப்பொழுதுமே ஒரு கவலை கொள்ள வேண்டாம். நம்முடைய வாழ்க்கை முழுவதுமாக தேவனிடத்திலே ஒப்படைக்கும் பொழுது அவர் எப்பொழுதுமே நமது பாரங்களை எல்லாம் அவரே ஏற்றுக்கொண்டு, நம்முடைய கவலைகளை எல்லாம் அவரே ஏற்றுக்கொண்டு, நமக்காக எந்த நேரத்திலும் வழக்காடி நமக்காக நம்முடைய எதிரிகளிடத்திலே யுத்தம் செய்யக்கூடிய ஒரு பெரிய தேவனாய் இருக்கிறார். நீங்கள் எப்பொழுதுமே தேவனை தேடுகிறவர்களாக காணப்படும் பொழுது உங்கள் வாழ்க்கை முழுவதற்கும் அவர் ஒரு உத்தரவாதியாக காணப்படுகிறார். வசனம் 6 கூட இந்த மாதிரியான ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கிறதை இப்படியாக சொல்கிறது. சீயோன் தேவனுடைய நகரமாயிருக்கிறது, அதுதான் இஸ்ரவேல். இஸ்ரவேலுடைய சிறையிருப்பை எப்பொழுதுமே களிப்பாய் மாற்றுகிற ஒரு தெய்வம் உண்டென்று நாம் நிகழ்காலத்தில் நடக்கக்கூடிய இந்த யுத்தங்களின் மூலமாக கூட நாம் அறியலாம். இதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பெரிய பார கஷ்டங்கள், பண கஷ்டங்கள், பக்கத்து வீட்டு மற்றும் கவலைகள் எல்லாம் எதுவாக இருந்தாலும் நம்முடைய சிறையிருப்பை மாற்றுவதற்கு தேவன் ஒருவர் இருக்கிறார் என்பதை உண்டென்று நாம் அவரிடத்திலே விசுவாசித்து அவரிடத்திலே நம்முடைய கவலைகளை எல்லாம் சொல்லும் பொழுது அவர் பெரிய விடுதலையை தரக்கூடிய ஒரு தேவனாய் இருக்கின்றார். தேவனை தேடி நாம் செல்லும் பொழுது நம்முடைய பெரிய சிறையிருப்பை கூட ஒரு வெகுவான இலகுவான ஒரு காரியமாக மாற்றக்கூடிய ஒரு தெய்வம் உண்டென்றால் அது நம்முடைய தேவனாய் இருக்கிறார். ஆக இந்த மூன்று முக்கிய காரியங்களிலே நாம் இந்த சங்கீதம் மூலம் அறியக்கூடிய ஒரு பெரிய காரியங்கள் என்னவென்றால், தேவனை தேடாதவர்களின் துர்ப்பாக்கியம் இந்த உலகத்திலே என்னவெல்லாம் நிகழும் என்பதையும், தேவனை தேடுகிற மனிதனையே தேடும் தேவன் இந்த பூமியிலே உலாவிக் கொண்டு இருக்கின்றார் என்பதையும், தேவனை தேடுவோரின் பாக்கியம் என்னவெல்லாம் நமக்கும் கிடைக்கும் என்பதை இந்த சங்கீதம் மூலம் நமக்கு உணர்த்தின தேவாதி தேவனுக்கு நன்றி, நன்றி. தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.